அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வழக்கம் போல நமது பண்ணையில் நிறைய நாட்டுக்குட்டை இன பசுக்கள், கன்றுகள், சினைப்பசுக்கள், பால் மாடுகள் தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு, வீட்டு வளர்ப்புக்கு, பண்ணை வளர்ப்புக்கு, இயற்கை விவசாய தேவைகளுக்கு விற்பனை செய்து வருகிறோம். சுழி சுத்தமான, நல்ல குணமான, நல்ல கை வளர்ப்பு உள்ள பசுக்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புதுவரவாக நம் பண்ணைக்கு வந்திருப்பது, விற்பனைக்கு வந்திருப்பது அழகான மயிலை நிற சினைப்பருவ தலையீற்று கிடேரிக்கன்று. அதிகபட்சம் வெறும் ரெண்டரை அடி உயரம் மட்டுமே வளரக்கூடிய சர்க்கரை குட்டையில் குறுஞ்சாதி இனம் இது. குறுஞ்சாதி என்றால் இது பசுவாகும்போது ரெண்டரை அடிக்கு மேல் வளராது, நீளமும் மிக குறைவாக இருக்கும். தற்போது கிட்டத்தட்ட மூன்று வயதாகிறது, சினை பருவத்தில் இருக்கிறது. இந்த பசுவுக்கேற்ற ரெண்டரை அடி உயரத்தில் நாட்டின குட்டை ரக காளை வைத்திருப்பவர்கள் தாராளமாக இந்த குட்டை பசுவை வாங்கலாம். வீட்டில் ஒரு செல்ல பிராணி போல வளர்க்க விரும்புபவர்களுக்கு பெரிதாக எந்த ஒரு பராமரிப்பும் தேவைப்படாத ஒரு அழகான குட்டை பசு இது. தற்போது சினை பருவத்தில் இருக்கிறது. தங்களது விருப்ப இன காளை அல்லது ஊசி சேர்த்து சினைப்படுத்தி கொள்ளலாம்.
சுழி சுத்தமான இந்த குட்டை பசு, அழகான குட்டை பசு, ரெண்டடி உயர குட்டை பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் நாம் வாகன வசதி ஏற்பாடு செய்து தருகிறோம். தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வேறு எந்த விவரங்களாக இருந்தாலும் தெளிவாக பேசி தெரிந்து கொண்டு விலை விவரங்கள் அறிந்து கொண்டு இந்த அழகான குட்டை பசுவை வாங்கி வளருங்கள். இது போன்ற தொடர்ந்து நிறைய நாட்டின குட்டை பசுக்களை வந்து நம்மளது சேனலில் வந்து தொடர்ந்து பதிவு வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு பசு அல்லது கன்று சினை பசு உங்களுக்கு பிடிந்த பிடித்திருந்தாலும் எந்தவித தயக்கமும் இன்றி தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டின பசுக்களுக்கு உங்களிடம் இருந்து கிடைக்கக்கூடிய வரவேற்புகளுக்கு மிக்க நன்றி. நிறைய உங்களுக்கு இது போன்ற குட்டையின மாடுகள் கொடுத்து கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆதரவுக்கு நன்றி.